ஒரு ஐம்பது ரூபாய் நெயில் பாலிஷ்க்கு அவங்கள அவ்ளோ கிரிட்டிசைஸ் பண்றீங்க.
ஒரு பாக்ஸே ஆர்டர் பண்றாங்கம்மா. ஏன்னா அறுநூறு ரூபாய்.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதடா.
அறுநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் நீங்க என்ன கோட்டை கட்ட போறீங்க?
அது எப்படி வருது? அந்த காசு எப்படி வருது? அவ வேலைக்கு போட்டுல வீட்டுல உட்கார்றா.
என்னோட ஹஸ்பண்ட சார்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு எந்த ஒரு செலவும் பண்ணக்கூடாதா? என்ன பேசுறீங்க?
மாமியாருங்க சொல்லி கொடுக்கறது தப்பா?
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
பையனுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. உங்களோட மருமகளை வந்துட்டு நீங்க இது வாங்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
அப்ப அவ யாரு? எங்களை நம்பித்தானே வந்த. அப்ப அவ எங்க வீட்டு மருமக இல்லையா?
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
நீங்க வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியும் கொடுக்க மாட்டீங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஏன் வாங்குறேன்னு கேக்குறீங்க. தனியா அவ சம்பாரிச்சு அந்த ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா அதையும் கிரிட்டிசைஸ் பண்றீங்கன்னா இது ரொம்ப தப்பு.
அப்படியே டப்பர் ஆனலுக்கு எதிர்த்துற.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
முடியல சார்.
உங்க பையனுக்கு நீங்க சொல்லி வரலன்றீங்களே, நீ சொல்லி கொடு. நான் அதுக்கு தானேம்மா நீங்க பொண்டாட்டியாக்குறீங்க.
கடையை காலி பண்ணிட்டானே.
வளர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. பொண்டாட்டி வந்து சொல்லணும்னா முப்பது வருஷம் வளர்த்த நீங்க ஏன் சொல்லக்கூடாது?
அம்மா,
இதுதான் ஆட்டோல மிச்சம்.
பழுத்து உங்ககிட்ட கொடுத்துட்டா அதுக்கு மேல நீங்க தான் அதை கேரா பாத்துக்க.
அப்ப நீங்க தலையிடக்கூடாது.